தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதிக்கு ஆதரவாக தூத்துக்குடி மாநகர பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம். அவருக்கு பகுதி செயலாளர் சுரேஷ்குமார், வட்டச் செயலாளர் தெர்மல் சக்திவேல், கதிரேசன், கங்கா ராஜேஷ் உள்ளிட்டோர் மலர் தூவி பட்டாசு வெடித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் மீண்டும் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுகின்றார். அவருக்கு ஆதரவாக தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தூத்துக்குடி மாநகர பகுதியில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் தூத்துக்குடி தெர்மல் நகர், கோவில் பிள்ளை நகர், ஜாகிர் உசேன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் கீதா ஜீவன், காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் APCV Shanmugam ஆகியோர் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி 39வது வார்டு பகுதிக்கு வருகை தந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு 39வது வட்டச் செயலாளரும் மாவட்ட பிரதிநிதியுமான தெர்மல் சக்திவேல் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.
அன்பார்ந்த பெரியோர்களே, உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகள் தேர்வு செய்ய நம்முடைய வேட்பாளர் கவிஞர் கனி.
தொடர்ந்து ரஹ்மத்துல்லாபுரம் பகுதிக்கு பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் கீதா ஜீவனுக்கு வட்டச் செயலாளர் கதிரேசன், மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ் ஆகியோர் தலைமையில் இஸ்லாமிய பெண்கள் மலர் தூவி சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.
அன்பு பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கான நாடாளுமன்ற வேட்பாளர் கவிஞர் கனிமொழி கருணாநிதி என்பதை அருமை பெரியவர்களே, அவருக்கு மீண்டும் வாய்ப்பு தாருங்கள். 19ஆம் தேதி உங்கள் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல்
தொடர்ந்து அமைச்சர் கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அமைச்சர் கீதா ஜீவன் தூத்துக்குடி பத்ரகாளியம்மன் கோவில் தெரு பகுதிக்கு வருகை தந்தார். அங்கு வட்டச் செயலாளர் தர்ம சக்திவேல் தலைமையில் பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
நம்முடைய சமூக நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்கள் இப்போ வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து சிஎம் பள்ளி சிவன் கோவில், மேலரத வீதி, கீழரத வீதி, தெப்பக்குளம் உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் கீதா ஜீவன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் கனிமொழி கருணாநிதிக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து சிவன் கோவில் தெரு, செல்வி ஜே தெரு, பங்களா தெரு உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் அவர் மேற்கொண்டார். பின்னர் சிவன் கோவில் தெரு பகுதிக்கு வருகை தந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் பகுதிச் செயலாளருமான சுரேஷ்குமார் தலைமையில் காம்ப்ளெக்ஸ் மைதீன் உள்ளிட்ட திமுகவினர் மலர் மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து அமைச்சர் கீதா ஜீவனுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
என்ன மயிர்மா சேர்ந்து போங்க. ஏம்மா தள்ளிக்கங்கம்மா. Right, okay. அப்படி ஓரமாக போய்
வணக்கம் அப்ப சொல்ல மாமா அங்க வார மாமா நீர்.
இதனைத் தொடர்ந்து பாலகிருஷ்ணா தியேட்டர், பழைய மாநகராட்சி, வஉசி மார்க்கெட் உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் கீதா ஜீவன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். தொடர்ந்து 38வது வார்டு பகுதிக்கு உட்பட்ட ஜெயிலானி தெருக்கு வருகை தந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மீராசா மரைக்காயர் தலைமையில் துணைத் தலைவர் நவரங் ஷஹாபுதீன், திரேஸ்புரம் மீராசா, முகமது உபேஷ், அரபி, மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் உள்ளிட்டோர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து ஜெயலானி தெரு, மீனா கானா தெரு உள்ளிட்ட பகுதிகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்ட 38வது வார்டுக்கு உட்பட்ட தெற்கு சம்பத் மூர்த்தி தெரு வருகை தந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு 38வது வார்டு வட்டச் செயலாளர் கங்கா ராஜேஷ் தலைமையில் வட்ட பிரதிநிதி ராஜா முகமது உள்ளிட்ட திமுகவினர் பட்டாசு வெடித்து சால்வை அணிவித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து குமார் தெரு, பங்களா தெரு, பால விநாயகர் கோவில் தெரு, விஇ சாலை, போல்டன்புரம் உள்ளிட்ட மாநகராட்சி பகுதியில் அமைச்சர் கீதா ஜீவன் தீவிரமாக திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதிக்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்பொழுது அமைச்சர் பேசும்பொழுது, தூத்துக்குடியில் கனிமொழி கருணாநிதிக்கு வீடு எடுத்து தங்கியிருந்து மக்களை பணியாற்றி வருகின்றார். நமது பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து மக்களுக்காக குரல் கொடுத்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். பெண்கள் உரிமையை பாதுகாக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார் என தெரிவித்தார். ஆகையினால் அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும் என வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார். இந்த பிரச்சாரத்தின் பொழுது காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் APCV Shanmugam, மாநகர திமுக செயலாளர் SR Anandasekaran, மாவட்ட திமுக பிரதிநிதிகள் தெர்மல் சக்திவேல், முருகை செக்கி, மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பகுதி செயலாளருமான எஸ். சுரேஷ்குமார், மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி தியாகராஜன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், வட்டச் செயலாளர் கதிரேசன், கங்கா ராஜேஷ், சண்முகபுரம் பகுதி இளைஞர் அணி செயலாளர் சூர்யா, வட்ட பிரதிநிதிகள் காம்ப்ளெக்ஸ் மைதீன், ராஜா முகமது, நவரங் இஸ்மாயில், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் முரளிதரன், மக்கள் நீதி மய்யம் மாவட்ட செயலாளர் ஜவஹர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மீராசா மரைக்கார், துணைத் தலைவர் நவரங் ஷஹாபுதீன், திரேஷ்புரம் மீராசா, முகமது உபைஸ் அரபி, மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அகமது இக்பால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இரவும் பகலுமாக பிரச்சார பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதனால இங்க வர முடியாத சூழ்நிலையினால நாங்க அவர்களுக்காக உங்களிடம் வாக்கு கேட்டு வந்திருக்கிறோம். அக்கா அவர்களை பொறுத்தவரைக்கும் ஒரு சிறந்த பாராளுமன்றவாதி. அவரு 2 நிமிஷம்னு கெஞ்சி கேட்டு டைம் கேட்டு எப்படியாவது நம்முடைய பகுதி வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டு உரிமைக்காக, பெண்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த பார்லிமெண்டரியன் தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் இங்கு வாய்ப்பு கொடுத்துள்ளார்கள். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களை தந்திட வேண்டும். இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த வேறுபாடும் கிடையாது. ஜாதி மத வேறுபாடற்ற ஒரு கூட்டணியாக, எல்லாரும் கொள்கை கூட்டணியாக இருக்கிறோம். தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும், தமிழ் மொழி வளர்ச்சி பெற வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் திட்டம் தீட்டி செயல்படுத்தி வருகிறார்கள். மகளிர் உரிமை தொகை பொறுத்த வரைக்கும் இன்னும் தகுதியுள்ள பெண்கள் சிலருக்கு கிடைக்காம இருக்குது. ஏன்னா போற இடங்கள்லாம் பெண்கள் சொல்றாங்க, ஏம்மா எங்க ஏரியால 30 பேருக்கு வரல, 20 பேருக்கு வரலன்ற மாதிரி. அப்படி தகுதியுள்ள பெண்களுக்கு வராட்டாலும் உங்களுக்கு நிச்சயம் செய்து தருகிறோம் என்ற உத்தரவாதத்தை நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கிறாரு. அதை நான் இங்கு நானும் மீண்டும் உங்களுக்கு உறுதிப்படுத்த விரும்புகிறேன். அதுபோல இப்பொழுது நல்ல முறையில நமக்கு குடிநீர் வசதி இருக்கு, அடிப்படை வசதி செய்யப்பட்டு வருகிறது. இவ்வாறு படிப்படியாக தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் மூலை முடுக்கெல்லாம் எப்படி இருக்கும், எந்த பகுதி உயர்ந்த பகுதி, எந்த பகுதி பள்ளமான பகுதி, எந்த பகுதி முதலில் உருவான பகுதி, அங்க வீடுகள் எப்படி பள்ளம் எல்லாமே அறிந்தவர்கள். அதனால நிச்சயமாக நம்முடைய மக்களின் நலனுக்காக உங்களுக்காக பணியாற்றுவோம், நாங்கள் உங்களுடைய தொண்டர்களாக இருந்து பணியாற்றுவோம் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு நீங்கள் ஆதரிப்பீர் உதயசூரியன் என்பதை நான் அன்போடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதிமுக வேட்பாளர் அங்க ஒரு சந்தில பேசியிருக்கிறாரு, அமைச்சருக்கு கோரம்பள்ளம் குளம் தெரியுமான்னு கேட்டிருக்காரு. அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. வடபழனியில புத்தூர் கட்டு மையம் வச்சிருக்கிறாரு. ஆனா நாங்க இந்த முழுமையா நான் தூத்துக்குடி மாவட்டத்தை பற்றி அறிஞ்சவங்க, எல்லா பிரச்சனைகளையும் எல்லா இடத்தையும் அறிஞ்சவங்க தான். நம்ம வந்து கனிமொழி அக்காவா இருந்தாலும் நானா இருந்தாலும் எங்களுடைய ஒவ்வொரு செயல் வீரர்களும் அந்த பூகோள அமைப்பை பத்தியும் அதோட மக்களை பத்தியும் அதோட பிரச்சனையை பத்தி அறிந்து செயல்பட்டு வருவார்கள் என்பதை நான் உறுதி கூற விரும்புகிறேன். ஆனா நேற்று பெய்த மழையில முளைச்ச காளா மாதிரி அவன் எதையோ வாய்க்கு வந்து பேசிட்டு போறான். தாமிரபரணி தண்ணி இங்க வந்துட்டுன்னு சொல்லி மைக்கு பிடிச்சு பேசியிருக்காங்க. இதை விட நகைச்சுவை வேற ஒண்ணும் இருக்க முடியாது. தூத்துக்குடி நகரத்துக்குள்ள வந்தது உமரிக்கோட்டையில இருந்து வந்த அந்த வெள்ளம், காட்டாட்டு வெள்ளம், உமரிக்கோட்டை குளம் உடைஞ்சி வந்த தண்ணி தான் நம்முடைய திருவிக நகர் இந்த எஃப்சிஏ குடோன் வழியாக உள்ள நுழைஞ்சது. திருவிக நகர், இந்திரா நகர் அந்த பகுதி ஃபுல்லா வெள்ளம் வந்தது. கோரம்பள்ளம் குளம் உடைஞ்சி முத்தையாபுரம் அந்த பகுதி ஃபுல்லா வெள்ளம் வந்தது. அது போல கயத்தாறுல இருந்து வர காட்டாற்று வெள்ளம் வந்து மொத்தமா காலனி, ஆதிபராச நகரி அந்த பகுதி, அந்த மாப்பிள்ளை ஊரணி, தூத்துக்குடி ரூரல் பகுதி, அதாவது அலங்காரத்தட்டு அந்த சைடு வந்தது அந்த தண்ணி. இவ்வாறு 3 வகையான வெள்ள நீர்கள், மழை நீர்கள் நம்முடைய நகரத்துல வந்ததுனால நம்ம ஒரு 4 நாட்கள் கரண்ட் இல்லாம இருந்தோம். ஆனா எல்லா அமைச்சர்களும் இங்கே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எல்லா அமைச்சர்களையும் ஏன் தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அத்தனை உயர் அதிகாரிகளையும் அனுப்பி வச்சாரு. ராட்சச மோட்டர்லாம் தந்து நமக்கு 4-5 நாட்களுக்குள்ளாக அநேகமா எல்லா இடங்களும் தண்ணி வடிஞ்சது. அதுதான் உண்மையான நிலை. சாதாரண 15 சென்டிமீட்டர் மழைக்கே கூட நம்ம ஊர் தாங்காது. ஆனா அன்னைக்கு பெஞ்ச மழை 56 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சில பேப்பரை 100 சென்டிமீட்டர் எழுதியிருக்கிறோம். அந்த மழையை நம்ம தாங்க முடியாத மழை பெய்த மழையே அதிக அளவு இருந்ததுனால அவ்வளவு ஒரு நம்ம இன்னலுக்கு உண்டானோம். இருந்தாலும் அந்த முதலமைச்சர் அவர்கள் துரித நடவடிக்கையினால முதலமைச்சரா இருந்தாலும் சரி, அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், கழக செயல் வீரர்கள், அங்கங்க உள்ள தொண்டுள்ள புரிந்தவர்கள் எல்லாருமே வேலை செஞ்சாங்க. அதனால எல்லாருமே பணி செஞ்சு அன்னைக்கு மக்களை வந்து துன்ப நிலையிலிருந்து மீட்டெடுத்த உடனடியா எல்லா கார்டுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் 6000 கொடுத்தாங்க. அதற்கு பின்பு சரித்திரத்திலே முதல் முறையாக, இந்தியாவிலே முதல் முறையாக அந்த வீடு இடிந்தவர்களுக்கு பகுதி இடிஞ்சிருந்தாலும் முழுமையா இடிஞ்சிருந்தாலும் 10,000 கொடுத்தாங்க. அப்புறம் பகுதி முழுமையா இடிஞ்சிருந்தவங்களுக்கு 4 லட்சம் ரூபாய் வீடு கட்ட அவங்களுக்கு ரூபாய் அவங்க வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்பட்டிருக்குது. முதற்கட்ட பணம் கொடுத்திருக்கிறாங்க, உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. இனி அவங்க கெட்ட கெட்ட அந்த பணத்தை வாங்கி வீடு கட்டிக்கிடலாம். பகுதி இடிஞ்சவங்களுக்கும் அந்த ரிப்பேருக்கு ஏத்த மாதிரி 1.5 லட்சமோ 2 லட்சமோ அவங்களுக்கும் உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் விரைவில் அதுக்கு முன்னே தேர்தல் அறிவிச்சாச்சு. இனி தேர்தலுக்கு அப்புறம் அந்த வீடு கட்டும் பணியெல்லாம் தொடங்கும். இவ்வாறு பயிர் நிவாரணமா இருந்தாலும் சரி, கால்நடைகள் இறந்தது எல்லாத்துக்குமே தூத்துக்குடி தாலுகால தான் 59 பேர் அன்னைக்கு வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அலர்ட் கொடுத்தது வெள்ளம் வரணும் அலர்ட் கொடுக்கப்பட்ட இடம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா. ஆனா அதிகப்படியா பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி தாலுகால. அப்படி ஒரு எதிர்பாராத நிலைமை. எந்த வானொலியும் நமக்கு வந்து அதி கனமழை வரும்னா சொல்லல, கனமழை பெய்யுன்றாங்க. ஆனா நமக்கு பெய்தது வந்து கிட்டத்தட்ட அதிக சென்டிமீட்டர் மழை பெஞ்சனால அன்னைக்கு வந்து பிரச்சனை வந்து இருந்தாலும் முதலமைச்சர் அதை மீட்டெடுத்தார்கள். எல்லா நிவாரணம் எல்லாருக்கும் வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 250 குளங்களுக்கு மேல அடைக்கப்பட்டது, சீரமைக்கப்பட்டது, பாலம் அமைக்கப்பட்டது, தற்காலிக பாலம், ரோடு அமைக்கப்பட்டது, எல்லா வேலையும் நடந்தது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். இதே போல ஒன்னொன்னா அடிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி மக்கள் பணி செய்யக்கூடிய நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்குகளை தாருங்கள். தளபதியார் ஆதரப்பட்ட வேட்பாளர் கனிமொழி அக்கா அவர்களுக்கு வாக்குகளை தாருங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு பண்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறவாதி உதயசூரியன். நன்றி. நம்மளுடைய ஒரு இஸ்லாமிய சகோதரர் அவர்களை நான் சந்தித்தேன். அவர் சொன்னார், இது உங்களுக்கு தேர்தல், எங்களுக்கு வாழ்வா சால்வான்றது.
வாழ்வா சாவான்றது. ஏன்னா இந்திய குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலம் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் கடுமையாக அவர்கள் இங்கு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஆளுகின்ற பாஜக ஆட்சி அந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ சட்டத்தை திருத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதுதான் எங்களுடைய கேள்வி. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய சட்டம் இவ்வளவு நாள் அதே சட்ட முறையில தான் நான் ஒரு ஆட்சி நடைபெற்றிருக்குது. அவர் மட்டுமல்ல, பெரிய அறிஞர்கள், பெரிய ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் இருந்து இருக்கப்பட்ட குழு 3 வருஷம் ஆய்வு செஞ்சு இயற்றப்பட்ட சட்டம். ஆனால் ஒரு நம்முடைய இலங்கை வாழ் தமிழர்கள், தமிழ்நாட்டில் வாழ்ற தமிழர்களா இருந்தாலும் சரி, சிறுபான்மையரா இருந்தாலும் சரி, அவர்களுக்கெல்லாம் ஒரு கெடுதல் உண்டாக்கக்கூடிய, அவர்கள் வாழ்க்கையே தொலைக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தம் தேவையில்லை என்பது நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய ஒரு கொள்கையாக வாதமாக இருந்தது. நாம் எல்லாம் எதிர்த்தோம். ஆனா இப்போ அதிமுக காரங்க ஒருத்தவங்க ஓட்டு கேட்டு வராங்க பாருங்க, அவங்க ஆதரிச்சாங்க. அன்னைக்கு சிஏஏ திருத்த சட்டமா இருக்கட்டும், இல்ல உங்க உதய் மின் திட்டமா இருக்கட்டும், நம்முடைய நீட் தேர்வா இருக்கட்டும், நம்முடைய ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டு தலையாட்டி கை ஒப்பிட்டவர்கள் தான், ஆதரவு கொடுத்தவர்கள் தான் இந்த அதிமுகவினர் என்பதை நான் கூறிக்கொள்ள.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.